Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் எல்லா கிராமத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிராம சபை கூட்டம் வந்து நடக்க போகுது. அதுக்கான புதிய சுற்றறிக்கையை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் சார்பிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதனால் என்ன பயன் நமக்கு கிடைக்க போகுது, எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ பொருள் என்ன அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கிராம சபை கூட்டம் 2/10/2024, அதாவது காந்தி ஜெயந்தி அன்று கிராம சபை கூட்டம் நடத்துதல், கூட்டப் பொருட்கள் அனுப்பி வைத்தல் தொடர்பாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குக்கிராமத்திலையும் நடக்க போகுது. ஸோ இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டால் நமக்கு என்ன பயன் கிடைக்க போகுது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம ரைஸ் பண்ணலாம் நம்ம கிராமத்தில் அப்படிங்கிறது எல்லாமே இதில் தெரிஞ்சுக்கலாம். அரசாணையில் குறிப்பிட்டுள்ள பொருட்களுடன் 2/10/2024 அன்று நடைபெற உள்ள கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் விவரங்கள் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் அனைத்து கிராம மக்களும் ஆர்வத்துடன் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ள இடம், நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதாவது வருகின்ற 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிராம சபை கூட்டம் நடக்குது. இந்த கிராம சபை கூட்டத்தில் மக்கள் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஸோ அவங்களுக்கு ஏதுவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடைபெற உள்ள இடம், அதாவது கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ள இடம், நேரம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிராம மக்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா கிராம சபை கூட்டங்கள் மதசார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்திடக்கூடாது. அதாவது பார்த்திங்க அப்படின்னா மதசார்பு உள்ள இடம் அப்படின்னா கோயில், இந்த மாதிரி எங்கேயுமே பார்த்திங்கன்னா இந்த கிராம சபை கூட்டம் நடத்தக்கூடாது, ஒரு பொதுவான இடத்துல நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரிவித்திட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் 2/10/2024 அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் நடைபெற உரிய நடவடிக்கை எடுத்திடவும் கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம சபை செயலி, அதாவது ஒரு அப்ளிகேஷன் இருக்குது நம்ம கிராம சபை மொபைல் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து உள்ளீடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்த அறிவிக்கையை 2/10/2024 அன்றே அளித்திடவும் கூட்டம் தொடர்பான அறிவிக்கையினை இவ்வியக்கத்திற்கு 11/10/2024க்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இணை இயக்குனர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்க்குலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2/10/2024 நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய பொருட்கள் விவரம், அதாவது என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். ஸோ அதாவது கிராம ஊராட்சி நிர்வாகத்தை ப்ளஸ் பொது நிதி செலவினம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை குறித்து விவாதம் நடத்த வேணும் அப்படிங்கிறாங்க. மேலே என்ன சொல்கிறாங்கன்னா கிராம ஊராட்சிகளில் 1/4/2024 முதல் 30/9/2024 முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கை படிவம் 30 மற்றும் இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட செலவினங்கள் பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த படிவம் 30 இருக்கும். ஸோ அந்த விவரங்களை கண்டிப்பாக வந்து கிராம சபை கூட்டத்தில் காண்பித்து ஒப்புதல் பெற வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்த பொருள் 2, கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை. அதாவது 2023-24 ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெற வேண்டும். அதாவது தணிக்கை அறிக்கையை கம்பல்சரி ஒப்புதல் பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேடுனா பார்த்தீங்கன்னா பொருள் 3, தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது குறித்து விவாதித்தல். தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை சுத்தம் செய்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் ஊரில் குடிநீர் தொட்டி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அது மேல் நீர்நிலை தேக்க தொட்டியாக இருக்கட்டும் அல்லது தரைமட்ட தொட்டியாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் மாதம் 2 முறை சுத்தம் செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிரதி மாதம் 5ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி வந்து அதை க்ளீன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது அந்த பதிவேட்டில் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் ஒன்னா பார்த்தீங்கன்னா பொருள் 4, மக்கள் திட்டமிடல் இயக்கம். 15வது மத்திய நிதி மானிய குழுவினால் கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்படும் மானிய நிதி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் பயன்படுத்த வேண்டும். கிராம ஊராட்சிகளில் ஏற்கனவே உள்ள கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு 2025-26 நிதியாண்டுக்கு தேவையான பணிகள், வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரித்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்கள் ஆண்டுதோறும் தயாரிக்கப்படும் இருப்பின் இதனை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்களின் பங்களிப்புடன் மக்கள் இயக்கமாக மாற்றிட உத்தேசித்து மத்திய மாநில அரசுகள் மற்றும் பொதுமக்களுக்கு திட்டமிடல் இயக்கத்தினை அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கிராம வறுமை குறைப்பு திட்டம் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம வளர்ச்சிக்கான நிறைவு சுகாதார திட்டம், அதுக்கப்புறம் குடிநீர் திட்டம், அதுக்கப்புறம் அண்ணா மறுமலர்ச்சி திட்ட ஒருங்கிணைப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். ஸோ இந்த திட்டத்தை பற்றி எல்லாமே டிஸ்கஸ் பண்ணணும், இதெல்லாம் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்த் ஒன்று பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான கணக்கெடுப்பு உரிமைகள் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாற்றுத்திறனாளிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும், ஸோ அவங்களுக்கு அடையாள அட்டை இருக்கா இல்லையா, அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி வாங்கி தர்றது, அந்த அவங்களுக்கு உண்டான அந்த அப்ளிகேஷன், அதாவது பிரத்யேக செயலி மூலம் சேகரித்து கணக்கெடுக்கும் பணிகள்லாம் வந்து நடத்த வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜல் ஜீவன் இயக்கம். ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம குடிநீர் உள்கட்டமைப்பு பணிகளுக்கு 10% சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியின் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. கிராம ஊராட்சியில் செயல்பாட்டில் இருக்கும் மற்றும் புதிதாக செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாடு மற்றும் திட்டத்தின் முழுமையான விவரத்தினை கிராம சபையில் விவரிக்கை எடுத்துரைத்து இது தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தல். ஸோ இந்த மாதிரி கள ஆய்வு கருவிகளை பயன்படுத்தி 15 நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடிநீரோட தரத்தை ஆய்வு செய்யுது. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜல்ஜீவன் இயக்கம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சியில் உள்ள பள்ளி, அங்கன்வாடி மையங்கள், அரசு பொது கட்டிடங்கள் அனைத்திற்கும் குழாய் இணைப்புகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்பல்சரி உங்கள் ஊரில் பள்ளி மற்றும் அங்கன்வாடி இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அரசு பொது கட்டிடங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே குழாய்கள் இணைப்பு இருக்கணும், குடிநீர் குழாய் இணைப்பு விநியோகம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா வீடுதோறும் குடிநீர் வழங்கப்படுவதை உறுதி செய்யணும். அதே மாதிரி பட்டா சிட்டா வழங்குறது, அது போக பார்த்தீங்க அப்படின்னா கட்டட அனுமதி பெறுறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மின் இணைப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, வாங்க முடியல, அதே மாதிரி சேஞ்ச் பண்ண முடியல அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கக்கூடியவங்க இதில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களோட நிறை மற்றும் குறைகள் எல்லாமே சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இலவச வீட்டுமனை, ஸோ உங்களுக்கு பட்டா கிடைக்கல அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூலமாக டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதியான புதன்கிழமை நீங்கள் இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்கள் ஊராட்சி சம்மந்தமான ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நிதி சம்மந்தமான ஏதாவது டவுட்ஸ் இருக்குது பஞ்சாயத்தில் அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.